நீ எப்போதாவது யோசிச்சு பார்த்தியா, உன்னுடைய முயற்சி பலன் எப்போது வரும் என்று? இந்த கதை பொறுமையையும் நம்பிக்கையையும் சொல்லும் ஒரு மூங்கில் மரத்தின் கதை. ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு விவசாயி வாழ்ந்தான். ஒரு நாள் அவன் ஒரு சிறிய மூங்கில் விதையை விதைத்தான். தினமும் தண்ணீர் ஊற்றினான். அன்போடு பார்த்துக் கொண்டான். ஆனால் ஒரு மாதம், 2 மாதம், ஒரு வருடம் ஆனாலும் எதுவும் முளைக்கவில்லை. அவன் மனம் உடைந்தான். நான் ஏதோ தவறு செய்தேனோ என்று நினைத்தான். அவனுக்கு அருகிலிருந்த மற்ற விவசாயிகள் சிரித்தனர். இந்த மூங்கில் ஒருபோதும் வளராது என்று கூறினர். ஆனால் அவன் நம்பிக்கையை இழக்கவில்லை. மழையோ வெயிலோ அவன் தினமும் தண்ணீர் ஊற்றினான். மண் அமைதியாக இருந்தது. ஆனால் அவன் மனம் உறுதியாயிருந்தது. அந்த 6வது ஆண்டில் ஒரு அதிசயம் நடந்தது. சில நாட்களில் அந்த மூங்கில் 80 அடி உயரம் வளர்ந்தது. அதைக் கண்டு விவசாயி வியந்தான். இது எப்படி சாத்தியம் என்று கேட்டான். அப்போது ஒரு முதியவர் மெதுவாக சொன்னார், அந்த 5 ஆண்டுகள் மூங்கில் வேர்களை வலுப்படுத்திக் கொண்டிருந்தது. மேலே வளர்ந்தது சில நாட்களில்தான். ஆனால் அடியில் உருவானது ஆண்டுகள் முழுவதும். வாழ்க்கையும் அதே மாதிரிதான். நீ இன்று எடுக்கும் முயற்சி உடனே பலன் தராது. ஆனால் அது உன் வேர்களை வலுப்படுத்துகிறது. நம்பிக்கை, பொறுமை, ஒழுக்கம் அவைதான் உன் வளர்ச்சிக்கான அடித்தளம். நம் உலகம் வெளிப்படையாக வளர்ச்சியை பார்க்க விரும்புகிறது. ஆனால் உண்மையான வளர்ச்சி அடியில் நடக்கிறது. நீ இன்று அமைதியாக போராடிக் கொண்டிருக்கிறாய் என்றால் அது தோல்வி அல்ல, அது தயாரிப்பு. நாளைய வெற்றி இன்று உருவாகிறது. நீ உன் நேரத்துக்காக காத்திரு. ஒரு நாள் உன் வளர்ச்சி அனைவரையும் ஆச்சரியப்படுத்தும். ஒவ்வொரு சிறிய முயற்சியும் வெற்றியின் வேராகும். ஒவ்வொரு தோல்வியும் உன்னை கற்றுக் கொடுக்கிறது. நம்பிக்கை வையு, தளராதே, உன் நேரம் வரும். நினைவில் வை, வளர்ச்சி எப்போதும் வெளியில் தொடங்காது, அது உன் உள்ளே தொடங்குகிறது. வறுமை என்பது காத்திருப்பது அல்ல, சரியான நேரத்துக்கு தயாராக இருப்பது. மூங்கில் போல நீயும் உன் நேரத்துக்கு தயாராக மாற்றோ. மேலும் சிறு ஊக்கமளிக்கும் கதைகள் மற்றும் வாழ்க்கையை மாற்றும் நுண்ணறிவுகளுக்கு vetri vellam அந்த குழுசேரவும். இன்று தேவைப்படும் ஒருவரை ஊக்குவிக்க இதை லைக் செய்யவும், கருத்து தெரிவிக்கவும், பகிரவும். நன்றி.